அந்த மாங்குழிக்காரியின் குரல் வேண்டுமா? அந்த மாங்குழிக்காரனின் குரல் வேண்டுமா? அந்த இளமை மகனின் குரல் வேண்டுமா? அந்த முதியவரின் குரல் வேண்டுமா?
இல்லை இல்லை.
அந்த இளமை மகனின் குரலை வேண்டும்.
ம்.
அந்த ஆவி போகுது பார்.
கை.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அம்மா சுகன்யா.
ஓ.
அம்மா.
இரு இரு, அது உயிர் போகிற டைம் இதுதான் போயிட்டுருக்கோம். அச்சா, உயிர்.
எம்மா
குரல கூட அதுதான் இப்போ வர மாட்டேங்குது.
எம்மா
அடடா.
எம்மா எம்மாடி,
என்னம்மா இருக்குது, என்ன பண்ணுறது?
என்னை பார்க்க வேண்டிய இந்த பூவரசன். அம்மா அம்மா, எங்க எங்கள் அக்கா? அக்கா அக்கா அக்கா, என் சின்னக்கா வா,
ஆ.
என்னை பார்க்க வந்தீங்களா அக்கா? என் பெரிய அக்கா, அக்கா என்னை பார்க்க வந்தியா அக்கா? என் சின்னக்கா, சின்னக்கா, ஆ நிம்மதியில கடியில் போயிட்டு இந்த இந்த தம்பி பூவரச எங்கேக்கா ப பொண்ணுங்க, என் பொண்ணு, எங்கள் அக்கா பொண்ணு. ஏய் எம்மி, இந்த மாமனை பார்க்க வந்தியா? அது என் செல்ல பொண்ணு, எங்கள் அக்கா பெற்ற தங்கமே. ஏய் வாசக்கார வேப்பிலையே, மனசு கேட்ட மாமா இந்த பூவரசனை பார்க்க வந்தியா? உனக்கு ஜடப்பில் கூட தைச்சி போட முடியாத நிலைமைக்கு உற்பத்தி ஆயிடுச்சு இந்த மாமன், தாய் மாமன். இனிமேல் தாய் மாமன் சொல்லிட்டு யார் இருக்காங்க உங்களுக்கு? அக்கா, என் பெரிய அக்கா, என் சின்னக்கா, இந்த தங்கமான தம்பியை பார்க்க வந்துட்டீங்க. வேற எங்கள் ஆயா, எங்கள் தாத்தா, எங்கள் எம்மா எம்மா, எங்கள் சின்னாயா எங்க, என் பெரிய ஆயா எங்க, தாத்தா எங்கம்மா?
ஆ என்னப்பா?
தாத்தா, என் பாசமுள்ள தாத்தா,
சொல்லுப்பா.
ஆயா தாத்தா, பூவாச்சா பூவாச்சான்னு கூப்பிடுவீங்களே ஆயா, இனிமேல் எங்கே பூவாச்சனா தேட போறீங்க?
ஆமாம். ம்
எங்கள் அண்ணனை தேடி பார்க்கணும்னு சொல்லிட்டு வந்தேன்.
ம்
நிம்மதியில்லா கதியில் ஆளாயிட்டாங்க. யார் துணை இருக்கிறது?
இன்னொருத்தன் இருக்கிறாங்க, என்ன பண்ணுறது?
யார் இருக்காங்க?
அண்ணாங்கிறாங்க.
ஏதோ இருந்தாலும் எங்களை மாதிரி இருப்பாங்களா?
இருக்க மாட்டான்.
எம்மா எம்மா, என்ன மாதிரி இருப்பாங்களா?
ம்
அஞ்சு பேராக பிறந்து நிம்மதி இல்லா கதியில் ஆளாயிட்டேன். நானும் என் அண்ணனும் போய் சேர்ந்துட்டோம். எம்மா ஏதோ அவன் இருக்கிறவன் என்ன பிரயோஜனம் கண்ட தாத்தா?
ம்
ஏதோ நான் இருந்தால் எங்கள் அக்காங்களை காப்பாற்றிருப்பேன். எங்கள் அக்கா பொண்ணை நான் காப்பாற்றி கரை சேர்த்து இவளுக்கு ஏதோ அந்த வயசுக்கு வரும்போது ஜடப்பில் தைச்சி ஏதோ இவளுக்கு சிங்காட்டி வச்சிருப்பேன்.
கரெக்டா. ம். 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 ம்.
இந்த மாமனை பார்க்க வரலையா? நான் பண்ண விசுவாசம் சந்தோஷம் இல்லை கதியில் போயிடுச்சு. இப்போ ஏதோ அவளை நான் ஒழிக்காத விட மாட்டேனே, ஒழிச்சே தெரியுற அவளுக்கு கல்யாணம் நடக்கும் தாத்தா, காரியம் தான் நடக்கும் என்ன மாதிரி.
ம். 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 சரி. ம்.
ஏதோ அவளை விரும்பினேன், எல்லாம் செஞ்சேன்.
யாருப்பா? ம்.
எங்கள் அம்மாவுக்கும் தெரியும், எங்கள் அக்காவுக்கும் தெரியும்.
ம்.
என்ன கட்டிக்கிறேன் என்ன கட்டிக்கிறேன்னு சொல்லிட்டு கட்டிக்காம நிம்மதியில்லா கதியில் ஆளாக்கிடுச்சு.
ம். அவன் நோட்டி நோட்டி இருக்கிறான் அவ.
எம்மா ஐயா அவள் எத்தனையோ பேரை காதலிச்சு கை பிடிச்சா.
ஆ.
தாத்தா எனக்கு இது தெரியல, என்னோட உடம்பு ஃபுல்லாக மருந்து போட்டா தாறு மருந்து, புரியுதா இல்லையா?
ஆ. ம். ம். ம்.
மருந்து போட்டு கதியாக்கி சந்தோஷம் இல்லா கதியில் ஆளாக்கிட்டா.
ம். ம்.
அந்த பேரணம்பட்டு ஏதோ உமர் என்றவர் காது கொடுத்தாதவங்க கையில், புரியுதா இல்லையா?
ம். ம். ஆ.
என் குடும்பம் நிம்மதி இருக்கக்கூடாது, சந்தோஷம் இருக்கக்கூடாது, வேதனையோட துடிக்கணுன்ற ஒரு கதியில் பண்ண அக்கிரம்பு தான் அவ செஞ்ச அக்கிரம்பு.
ம்.
ஏம்மா என்ன எனக்கு மருந்து போட்டாம்மா, ஏம்மா அவள் பாசத்தோடு இருக்கணும்னு என் மருந்து போட்டா.
ம்.
ஏடா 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 ஏம்மா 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 பூவாச்சான்னு ஒரு வார்த்தை கூப்பிடம்மா. ஏம்மா ஏம்மா எத்தனை அண்ணன் தம்பி இருந்தாலும் இந்த பூவாரசன் எங்கள் அண்ணன் மாதிரி ஆகுனா ஏடா அந்த பெரியவன் இருந்தால் என்ன பிரயோஜனம்?
அதுதான் நாயனா. ம்.
எம்மா எங்கள் அக்காங்களுக்கு என்ன பிரயோஜனம்?
ஒன்றும் இல்லை.
ஏடா என்ன பார்க்குறேன் நான் எங்கள் அக்காவை, என் பெரிய அக்காவை சின்ன அக்காவை வீட்டுக்கு வந்தவ தான் என்ன ஏதுன்னு கேட்குறாளா? எம்மா எம்மா ஏதோ வீட்டுக்கு வந்தவ தான் என்ன ஏதுன்னு கேட்குறாளா? வந்தா வர குட்டிங்க யாரும் எதுவும் கேட்கறது இல்லை. ஏதோ அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைம்மா. எம்மா எம்மா அவனுக்கு கல்யாணம் பண்ணி வை.
அவனுக்கு தான் அவன் மனசில் அவன் மனசில் வரையும் வரணும்.
எங்கள் தாத்தா ஏதோ எங்கள் தாத்தா, எங்கள் ஆயா, என் சின்ன ஐயா, என் பெரிய ஐயா, ஆயா ஆயா
சொல்லியப்பா. பொண்ணு பொண்ணு பாரு பொண்ணு பாருன்னு சொன்னேன் சாமி, பத்து நாள் பார்த்தா.
ஆயா ஏதோ இவளை பார்த்து நான் குழந்தை பெற்று போனா எப்படியா நாகா கூடி இப்படி பண்ணிட்டா என்னோட வாழ்க்கையை, புரியுதா?
ம்.
ஏதோ இந்த நிலைமைக்கு கதியாயிட்டாயா ஆயா.
ம்.
கடைசியில் எனக்கு பொண்ணு பாருன்னா பொண்ணு பார்த்து என்னை கல்யாணம் பண்ணி வைக்க முடியல. ஏதோ எனக்கு எங்கள் அம்மா ஏதோ சாவு தான் பார்த்தீங்க, விரட்ட கல்யாணம் தான் எனக்கு பண்ணி வச்சுட்டேன்.
இட்டுனெல்லாம் போயிட்டியே ரெண்டு பேரையும். ம்.
எம்மா ஆயா பெரிய ஐயா சின்ன ஐயா என் மாவ பெற்ற மல்லிகைப்பூ எங்கே இருக்கும்போது நான் எனக்கு கல்யாணம் பண்ணணும். வேற என் மாமன் பொண்ணை காதலிச்சு கையை பிடிச்சிருந்தா கூட, சின்ன வயசாக இருந்தால் கூட நான் வளர்த்த பொண்ணுன்னு சொல்லிட்டு விட்டுனே.
நான் அந்த எண்ணம் தான் வச்சேன் சாமி. உனக்கு இங்கே கொண்டு போய் வச்சிடலான்னு தான் நான் பத்து நாள் அது நீ பொண்ணு பாருன்னு சொன்னேன்.
நான் பார்த்து பிறந்த பொண்ணை நம்மளே கல்யாணம் பண்ணிக்கணுமான்னு நினச்சி பார்த்தேன். அத்தனை ஆசை மறந்து எப்போ தெரிற புத்தி அப்போ தெரிஞ்சுச்சுன்னா எங்கள் அக்கா பொண்ணையும் நான் கல்யாணம் பண்ணியிருப்பேன். ஏதோ எங்கள் அக்காவுக்கு மட்டும் யாருக்கு இருக்குது அக்கா? ஏதோ அதான் நான் சொன்னேன். அந்த அம்மன் அருவாக்கு சொல்கிறேன், அம்மா கையில் நான் சொல்லிட்டேன். ஏதோ.